Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் unemployment அப்படிங்கிறத பார்த்தா இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஏன்னா நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணிட்டு வரோம். அதில் நிறைய ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணிட்டோம், முயற்சி பண்ணிட்டோம், நிறைய இன்டர்வியூஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கோம், நிறைய ஆன்லைன் ஜாப்ஸ்லாம் அப்ளை பண்ணிட்டோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வந்து ஒரு நல்ல ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து கிடைக்கல. எனக்கும் அதே கொஸ்டின் தான், நல்ல வேலை அப்படின்னா அது என்னது, அந்த நல்ல வேலை கிடைச்சுன்னா நானுமே உள்ளே போயிடுவேன், ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த unemployment அப்படிங்கிற பார்த்தா இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஸோ வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் இல்லாமல் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்காகவே இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தயக்கங்கள்லாம் என்ன என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதில் பேச போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ் மைண்டோட உங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வர முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ எண்டில் ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி நான் உங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறேன், எந்த ஒரு முதலீடுமே இல்லாமல், ஓகேங்களா? அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப பிரயோஜனமாகவும் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயத்தை வந்து நோட் பண்ணணும். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கணும். பேரண்ட்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க பார்த்தீங்களா, நல்லா நீங்கள் படிக்கணும், நல்லா படித்து நல்லா பெரிய பெரிய ஆள் ஆகணும், நல்ல ஒரு கம்பெனியில் போயிட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி சீக்கிரமே செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ப்பாங்க. எல்லாருமே இது வந்து நடக்கக்கூடிய விஷயம் தான். எங்கள் வீட்லேயும் அப்படி தான் வளர்த்துருப்பாங்க, உங்கள் வீட்லேயும் அப்படி தான் வளர்த்துருப்பாங்க. எல்லோரும் நல்லா படிக்கணும், படித்து முடிச்சுட்டு நல்ல ஒரு வேலைக்கு போயிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபா 1 லட்ச ரூபா சேலரியில் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே ஆசைப்படுவோம். இருந்தாலுமே நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குங்களா? எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கலங்கிறது ரெண்டாவது விஷயம். இருந்தாலுமே வேலை தேடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கிறாங்க. unemployment அப்படிங்கிற வேர்டு வந்து நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. நம்ம நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை செஞ்சுருக்கோம், இன்டர்வியூக்கு வந்து ரெகுலராக போயிட்டுருக்குறோம், ஆனால் வேலை கிடைக்கல. ஏன் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கல அப்படின்னா எல்லாருமே காமன் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணக்கூடியது டேரெக்டாக பெரிய பெரிய கம்பெனிஸில் போய்ட்டு அவங்க வந்து ரெஸ்யூம் ப்ரொவைட் பண்ணுவாங்க, சப்மிட் பண்ணுவாங்க, போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. அது வந்து தப்பு கிடையாது. பெரிய பெரிய கம்பெனிக்கு போகலாம். போனால் அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது, எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. ஏன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் கம்பெனியில் வந்து இது சாஃப்ட்வேர் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்பர் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் வந்து இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீப்புள் தேவைன்னு கேட்குறாங்க. அப்போது அந்த ஜாப்புக்கு வந்து இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ண பீப்புள் மட்டும்தான் அப்ளை பண்ணுவாங்க. இப்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா கம்பெனியில் வந்து ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணுறாங்க, அதுக்கான குவாலிஃபிகேஷனாக அவங்கக்கிட்ட தகுதி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஆனால் இருந்தாலுமே ஏன் அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கல அப்படின்னா, அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனி கேட்கக்கூடிய ஸ்கில் அவங்கக்கிட்ட இல்லை. அந்த ஒரு பீப்புள் கூட கம்யூனிகேட் பண்ணுறது அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கில் இல்லை, திறனை வந்து அவங்க வந்து இன்னும் வந்து வளர்த்துக்கிறல அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் வந்து என்ன ஒரு ஐடியா உங்களுக்கு இருந்தால் கொடுக்குறேன் அப்படின்னா, வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்கனாலும் ஓகே, எக்ஸ்பீரியன்ஸான பீப்புளாக இருந்தாலும் ஓகே, உங்கள் ஸ்கில்லை வந்து வளர்த்துக்கோங்க. இப்போது இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் பலதரப்பட்ட இண்டஸ்ட்ரி இருக்குது. நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரியோ அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஸ்கில்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வளர்த்துக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸ்கில்ஸ் டூ not மேட்ச்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதனால் இப்போது நீங்கள் வந்து ஒரு சிவில் இன்ஜினியருக்குள்ளே போகிறீங்க, அந்த செக்டாருக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா சிவிலை பற்றின ஃபுல் நாலேஜும் நீங்கள் வந்து அதில் வந்து எடுத்துக்கணும். அதை விட்டுவிட்டு வேறு ஸ்கில்லை வந்து நம்ம வந்து வளர்த்துக்கிறேன் அப்படின்னா அது வந்து வளர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் உங்கள் இண்டஸ்ட்ரியில் என்ன ஸ்கில் நீங்கள் வந்து வளர்க்கணுமோ அந்த ஸ்கில்லை வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து வளர்த்துக்கணும். ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, என்னோடைய இது வந்து ஒரு ஓன் டிப்ஸ் நான் சொல்கிறேன். இன்டர்வியூக்கு உள்ளே போகிறீங்க அப்படின்னா ஒரு கம்பெனி அந்த உங்களோட இண்டஸ்ட்ரியில் நாலேஜை மட்டும் எடுத்துக்கிறாம அந்த கம்பெனி என்றைக்கு ஆரம்பித்தாங்க, அந்த கம்பெனியோடைய ஃபவுண்டர் யார், அந்த கம்பெனி எந்த இடத்துல வந்து இருக்குது, அந்த கம்பெனிக்கு எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணணும். முதல் நாள் இன்டர்வியூக்கு முன்னாடியே நீங்கள் சர்ச் பண்ணணும். இதெல்லாம் நிறைய பேர் வந்து பண்ண மாட்டாங்க. இன்டர்வியூவில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 பேர் லைனில் நிற்பான். அந்த 50,000 பேருமே அவன் வந்து ஃபில்ட்ரு பண்ணணும். ஹெச்ஆருங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 பேரையும் ஃபில்ட்ரு பண்ணுவாங்க. ஃபில்ட்ரு பண்ணி யார் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்கெல்லாம் அங்கே வேலைக்கு கிடைங்க வாய்ப்பே கிடையாது. இந்த இடத்துல நல்லா கவனிங்க, படிப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயந்தான். படித்தவனும் இங்கே நல்லா இன்கம் வாங்க தான் செய்கிறான், படிக்காதவன் அதுக்கு மேலே இன்கம் வாங்கிட்டு இருக்கான். இந்த காலகட்டத்தில் நான் ரெகுலராக டே டு டே லைஃப்பில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு எனக்கு தோணக்கூடிய ஒரு விஷயம், நான் பார்த்துட்டு இருக்கிறது படிக்காதவங்க தான் நல்லா அதிகமாக இன்கம் வாங்குறாங்க அப்படிங்கிறத என்னால் வந்து பார்த்தீங்கன்னா உணர முடியுது. ஓகேங்களா? அப்போது உங்ககிட்ட என்ன தேவை அப்படின்னா, கம்பெனி கேட்கக்கூடியது படிச்சிருக்கீங்களா, படிப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு அது வந்து ஒரு நாலேஜை வளர்த்துக்கிறதுக்காக தான். நீங்கள் முழுக்க முழுக்க உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் இருக்கணும், நீங்கள் நல்ல ஒரு திறமையாக இருக்கணும், நல்ல ஒரு கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு தனி நபராக நீங்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து பக்காவான ஒரு எம்ப்ளாயி அப்படிங்கிறத நாங்கள் வந்து சொல்லுவோம் அப்படிங்கிறத கம்பெனி வந்து சொல்கிறாங்க. அப்போது ஸ்கில்லை வளர்த்துக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? நம்மக்கிட்ட வந்து யூடியூப்ஸ் இருக்குது, கூகுள் இருக்குது, நிறைய சோசியல் மீடியாலாம் இருக்குது. அதில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தான் அதிகமாக வியூஸ் போயிருக்கும். யூடியூப்பில் வீடியோஸ் பாருங்களேன், இந்த டிக்டாக் அப்படிலாம் இருப்பாங்க. அவங்களாம் டிக்டாக்கை விட்டு இப்போ பேன் பண்ணனால யூடியூப்க்கு வந்துட்டாங்க. யூடியூப் வந்துட்டு நாங்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்க போனோம், நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து பாத்ரூம் டூர் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறோம், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மலை பிரதேசத்துக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுவாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோடி கோடியாக லேக்ஸ் கணக்கில் வியூஸ் போயிட்டே இருக்கும். அப்போது அதை பார்க்கக்கூடிய அளவுக்கு மக்கள் இருக்கிறாங்க. வேலை இல்லாமல் தான் அவங்க வந்து மோஸ்ட்லி வந்து பார்க்குறாங்க. அப்போது நம்ம இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க குறைஞ்சு இந்த வீடியோக்கு வந்து ஒரு 1000 வியூஸ் தான் போகும். அதனால் என்னடா அது இது வந்து இப்படி பேசுகிறோமே அப்படி பேசுகிறோமா நீங்கள் நினைக்க வேண்டாம். ஜென்ரலாக சொல்கிறேன், இது வந்து ஒரு காமன் தான். இதுக்கப்புறமாவது நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அப்போது அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வீடியோஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வியூஸ் அதிகமாக போகுது அப்படின்னா, வேலை இல்லாத பீப்புள் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்துட்டு என்டர்டெயின்மெண்ட்டாக அதிகமாக விரும்புகிறாங்க. என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வேணும் தான். ரொம்ப வயசான பாட்டியிலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட் ஒரு சாதாரண மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு ரொம்ப முக்கியம் தான். அதை தாண்டி நீங்கள் நல்ல ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கணும், உங்களை 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெகக்னைஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு வேலை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களை 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேடி வருவான். உங்கள்கிட்ட வேலை இல்லை, நீங்கள் வந்து தனியாக தான் இருக்கீங்க, எந்த ஒரு வேலைக்கும் போகலை, வீட்டில் தான் இருக்கேன், வீட்டிலே திட்டுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய பீப்புள் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பேச மாட்டாங்க, உங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கவே மாட்டாங்க. இதுதான் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பாயிண்ட்டு. ஓகேங்களா? அப்போது யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டு மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா இக்னோர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ப்ளஸ் எனக்கு தெரிஞ்ச யூடியூப்பில் இப்போது இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி மைனஸ் வந்து அதிகமாக இருக்குது, ப்ளஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த ப்ளஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதா நம்ம சேனல் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த எம்ப்ளாய்மெண்ட்டு, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, இதெல்லாம் வந்து ஃபினான்சியல், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெகுலராக பேசிகிட்டு இருக்கிறேன். ரெகுலர் சப்ஸ்கிரைபருக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்போது இதெல்லாமே உங்களுக்கு வந்து காமன் தான், இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நீங்கள் வந்து இதையும் சொல்கிறீங்க, ஓகே நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோன்னு சொல்லுவீங்க. இருந்தாலுமே மக்கள் பொதுவாக காமன் மக்கள் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு வந்து உள்ளே போவாங்க, செல்ஃப் இன்ட்ரடக்ஷனே அவங்களுக்கு வந்து கொடுக்க தெரியாது. ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி அதே ரிப்பீட்டேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா 10th 12th public எக்ஸாமுக்கு வந்து முன்னாடி படிச்சுக்கிட்டே இருப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த செல்ஃப் இன்ட்ரடக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து படிச்சுக்கிட்டே போயிட்டு அப்படியே மனப்பாடம் ஒப்பிப்பாங்க. அதில் பாதி மறந்து போயிடும் அவங்களுக்கு. இது வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே நிறைய பேருக்கு நான் வந்து பார்த்துருக்குறேன் இந்த செல்ஃப் இன்ட்ரொடக்ஷனுங்கிறதுல. ஸோ செல்ஃப் இன்ட்ரொடக்ஷனுங்கிறது யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா உன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்கிறத நம்ம சொல்லக்கூடாது. உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும் இன்ட்ரொடக்ஷன். நீ உங்கள் பேர் இது, எங்கள் வீட்டில் இவ்வளோ பேர் இருக்காங்க, நான் என்ன படிச்சிருக்கேன், நான் வந்து இந்த இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இத்தனை இயர் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் யூனிக்காக நீங்கள் வந்து சொல்ல தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அப்போது செல்ஃப் இன்ட்ரொடக்ஷனை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. செல்ஃப் இன்ட்ரொடக்ஷனுங்கிறது ரெசியூமை நீங்கள் வந்து ஹச்ஆருக்கு ப்ரொவைட் பண்ணுறீங்க இல்லையா? நல்லா கவனிங்க, ரெசியூமை வந்து ஹச்ஆருக்கு ப்ரொவைட் பண்ணுறீங்க. அந்த ரெசியூமில் நீங்கள் என்ன இருக்கோ அதை வந்து வாயில் சொல்லணும். அப்போது ஹச்ஆர் அந்த இடத்துல கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் சொல்கிற வேர்டும் அந்த ரெசியூமில் இருக்கிறதும் ஒன்றா இல்லை வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது நீங்கள் வந்து பொய் பேசுகிறீங்களாங்கிறத கரெக்டாக கண்டுபிடிக்கிறதுக்காக தான் செல்ஃப் இன்ட்ரொடக்ஷன். எல்லாமே நம்மளுடைய ஜாதகம் எல்லாமே ரெசியூமில் இருக்குது. அப்போ ஏன் ஹச்ஆர் மறுபடியும் கேட்குறான் இந்த மாதிரி ரெசியூம்ஸ் இது இன்ட்ரொடக்ஷன் சொல்லுங்கள் அப்படின்னு? அதே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதனால் ரெசியூமில் என்ன இருக்கோ அதை மட்டும் தான் நீங்கள் சொல்லணும். அதை தாண்டி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து சொல்லக்கூடாது. ரெண்டாவது விஷயம், நல்ல ஒரு கம்யூனிகேஷன் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை வந்து இல்லாமல் கஷ்டப்படுறாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து இங்கே செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் வந்து பக்காவாக கொடுக்கணும். ரெண்டாவது கம்யூனிகேஷன் ஸ்கில் உங்ககிட்ட நல்லா இருக்கணும். அதை தாண்டி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்கு போவாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண தெரியாது. என்னப்பா படிச்சிருக்கேன்? MBA படிச்சிருக்கேன், நான் வந்து BSc computer science படிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. படித்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம் தாங்க. உங்களுக்கு என்ன தெரியுது அதுதான் நம்ம இந்த இடத்துல அதுதான் பாயிண்ட்டே. அது அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ஓரளவுக்காவது பேசிக் உங்ககிட்ட தெரிஞ்சிருக்கணும். அப்ளிகேஷனாக என்ன, கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, ஆன்சர் பண்ண போகிறோம், அதை மட்டும்தான் நம்ம வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு கம்பெனிஸில் போயிட்டு நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்கிறாங்க, தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லாவா இருக்கும் அது. அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த விஷயத்தை வந்து பண்ணுவாங்க. என்கிட்டே சொல்லுவாங்க, நான் வந்து பிகாம் படிச்சிருக்கேங்க, எனக்கு வந்து பேங்க்கில் வந்து வேலை தேடிக்கிட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு கிடைக்கல. இதுதான் முக்கியமான மிஸ்டேக் பண்ணக்கூடிய மக்கள், காமனாக மக்கள் இதை தான் பண்ணுறாங்க. பிகாம் படிச்சிருக்கேன், எனக்கு பேங்க்கில் தான் வேலை வேணும், நான் வந்து டிகிரி தான், எனக்கு நான் வந்து ஒரு எம்எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன், எனக்கு சாஃப்ட்வேர் தான் எனக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியாது. வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கடைசி வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேலை தேடிக்கிட்டே இருந்த பாதி வயசு, 22 வயசில் காலேஜ், 23 வயசில் காலேஜ் முடிக்கிறீங்க அப்படின்னா, ஜென்ஸாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து அப்படி அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலை முடிச்சோடனே ஒர்க் போயிடுவாங்க. லேடிஸாக இருந்தாங்கன்னா அப்படி கிடையாது. அவங்க 2-3 வருஷம் வீட்டில் இருந்துட்டு வேலை தேடிட்டு, வேலை தேடி வேலைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மேரேஜ் பண்ணி கொடுத்துட்றாங்க போடலாம். புரியுதுங்களா? அப்போது இந்த இடத்துல வந்து வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை வந்து மக்கள் வந்து யூஸ் பண்ண மாட்றாங்க. இது வந்து ஜாப்பா எனக்கு வேண்டாம், இதுவா இது நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் எனக்கு வேண்டாம். அப்போது எந்த ஜாப்புமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக சொல்லக்கூடிய ஜாப்பு கிடையாதுங்க. ரோட்டில் கூட்டுறவங்க அவங்க இல்லாமல் நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹைஜீனிக்காக ஒரு ப்ரொஃபஷனலாக கோட் சூட் போட்டு நம்ம போக முடியுமா ரோட்டில்? கண்டிப்பாக முடியாது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணத்துக்கு ஒரு இன்கமுக்காக தான் நம்ம வந்து வேலை பார்க்க போகிறோம். அதை நல்லா வந்து நம்ம வந்து கவனிச்சுக்கணும். அதுக்கப்புறம் மக்கள் இன்னொரு விஷயம் வந்து தப்பு பண்ணுவாங்க, எக்ஸ்பெக்டேஷன். அவங்க வந்து ஃப்ரெஷராக இருப்பாங்க, எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இருக்காது. ஆனால் அந்த கம்பெனியில் போயிட்டு எனக்கு வந்து ஜாப் வந்து எனக்கு வந்து 20,000 ரூபாய் இன்கம் வேணும், 25,000 ரூபாய் இன்கம் வேணும்னு மைண்டில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அந்த விஷயத்தை தயவு செய்து பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா ஃப்ரெஷராக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எப்படி இந்த காலகட்டத்தில் 8,000 ரூபாயிலேருந்து 10,000, இதை வந்து அதிகமாக சொல்கிறேன். ஒரு நார்மலாக டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா 5,000 ரூபாய் தான் கொடுக்குறான். இப்போதைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா 5,000 ரூபாய் கொடுக்குறான். வேலை வாய்ப்பு வந்து இல்லைன்னு கிடையாது, வேலை வாய்ப்பெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த unemployment பீப்புள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே வராங்க. கம்பெனிஸில் வந்து மூலைக்கு மூலை வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி இப்போ ரீசெண்டாக லாக்டவுன் தாண்டி ஓப்பன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வேலைக்கு மக்கள் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, ஆள் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆல்ரெடி வேலையில் இருந்தவங்களே இது வந்து எனக்கு ஜாப் சரியில்லை, எனக்கு டைமிங் சரியில்லை அப்படியே தட்டி கழிக்க தான் பார்க்குறாங்களே தவிர அந்த ஜாப்லேயே இருந்துக்கிட்டு வேறு ஜாப் நம்ம வந்து பெட்டரான ஒரு ஜாப் தேடலாம், நல்ல ஜாப் தேடலாம். அதான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னது, நல்ல ஜாப்னா என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த நல்ல ஜாபுக்கு ஆன்சர் இருக்குது அப்படின்னா நானே அந்த ஜாப் வந்து உள்ளே போய் இறங்கி பண்ணுவேன், ஓகேங்களா? நல்ல ஜாப்புங்கிறது எதுவுமே கிடையாதுங்க, எல்லாமே நல்ல ஜாப் தான். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நல்ல ஜாப் எது, ஒரு குட் ஜாப்னா என்னன்னா எல்லாமே நம்ம கிட்ட ஸ்கில் தெரியுதா, அது எல்லாமே நல்ல ஜாப் தான், ஓகேங்களா?
ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பொறுமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது வந்து எடுபடாது. அதெல்லாம் அந்த காலம். பொறுமையாக இருந்து நம்மளுக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னா தயவு செய்து சொல்கிறேன், இந்த இடத்துல நீங்கள் வயசாகி ரொம்ப பாட்டி தாத்தாவானாலும் உங்களுக்கு வேலை கிடைக்காது. அதனால் ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு, ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, பணம் ஒரு 10 ரூபா தான் கிடைக்குது அப்படின்னா அதை நம்ம விட்டுட்டு போவோமா? கண்டிப்பாக எடுத்துருவோம். ஒரு 1000 ரூபா தான் கிடைச்சா தான் நான் எடுப்பேன் அப்படின்னா அது வந்து யாருமே சாத்தியமே கிடையாது. அதனால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது அப்படின்னா யூஸ் பண்ணுங்கள். அது பிடிக்கலையா பரவாயில்ல, பெட்டரான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற வரைக்கும் அதை எடுத்து பண்ணுறதுக்கு ஒரு மனநிலைமை வரணும் எல்லாருக்குமே. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ மோஸ்ட்லி இந்த மேக் பண்ணுறது. நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவ் தான், நாங்கள் சர்ச் பண்ணோம் கிடைக்கலங்க, நாங்கள் எல்லாமே பார்த்துட்டோங்க, எல்லாம் ஃபேக்குங்க. அப்போது ஃபேக்கான வீடியோஸ்லாம் போட்டு அது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கெயின் பண்ணுறது அந்தளவுக்கு எங்களுக்கு அவசியமே கிடையாது. ஓகேங்களா? ஒரு எங்கள் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் நல்லா இருக்கணும், ஒரு தெரியாத விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஹெல்பிங் மைண்டோடு தான் மோஸ்ட்லி யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. பணத்துக்காக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் முன் வந்திருக்காங்க. ஓகேங்களா? தெரியாத விஷயத்தை நல்லா லேர்ன் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் எண்டில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கணும், இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவசியம் தான். இருந்தாலுமே அதை தாண்டி ஏதாச்சும் ஒரு ஜாப் கிடைக்குதா இமீடியட்டாக உள்ளே போயிருங்க. போயிட்டு அதை வேலை பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து சிவில் செக்டரில் இருக்கீங்க அப்படின்னா உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து ஜாப்புக்குள்ளே நுழைஞ்சிட்டீங்க, அதில் வந்து நிறைய இன்ஜினியர்ஸ் நீங்கள் வந்து மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அது மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். அவங்க மூலிமா ஒரு பெஸ்ட்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நான் வேலைக்கே போகாமல் வீட்டிலேயே தான் இருப்பேன் அப்படின்னா எதுவுமே வந்து சாத்தியம் ஆகாது. அதனால் உங்களுக்கு என்ன ஜாப் கிடைக்குதோ உள்ளே என்ட்ரி ஆயிருங்க. ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து எண்டில் வந்து ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப் கிடையாது. ஆக்சுவலாக நான் உங்களுக்கு இந்த இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நல்லா கவனிங்க, இது வந்து ஜாப் கிடையாது. ஜாப்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கம்பெனிக்கு ஒரு முதலாளிக்கு 10லேருந்து 12 மணி நேரத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடமானம் வைக்கிறீங்க. அடமானம் வச்சுட்டு அதுக்கேற்ற காசு தான் அவங்க வந்து கொடுக்குறாங்க. எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க நம்ம நல்லா வேலை பார்க்குறோம் நம்மளுக்கு வந்து காசு கொடுக்குறாங்கன்னு. அதுதான் கிடையாது. நிறைய பேர் தப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சு வச்சுக்கிறீங்க. ஸோ ஜாப் வேறு, பிஸ்னஸ்ங்கிறது வேறு, மற்றபடி இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது வேறு. இந்த இடத்துல நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இதில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா பின் பண்ணியிருக்கேன் Telegram channel online master class. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 பீப்புள் கிட்டே இருக்கிறாங்க. இதில் ஒரு 800 பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஓகேங்களா? 800 850 பேருக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரு. நல்ல ஒரு இன்கம் 10,000 ரூபா, 15,000 ரூபா, 5,000 ரூபா, 8,000 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு இன்கம் நல்ல அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் பார்க்கக்கூடிய பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப்லாம் நீங்கள் இந்த குரூப்பில் வந்து பார்க்க முடியும் இந்த சேனலில். நான் எதுக்கு வந்து இதை உங்களுக்கு வந்து நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எனக்கு பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் நான். ஐயோ இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. என்கிட்ட நிறைய பேர் நான் இதெல்லாம் ஓப்பன் பண்ணி காமிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், பர்சனல் சேட்லாம் ப்ரோ நான் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸ் கட்டணும், எனக்கு வந்து 20,000 ரூபாய் கொடுங்களேன், நான் வந்து 1 வீக்கில் தந்துடுறேன். ப்ரோ நான் வந்து பார்த்தீங்கன்னா லோன் கட்டணும், எனக்கு வந்து 10,000 ரூபாய் கொடுங்களேன், நான் வந்து ஒரு மாதம் கழிச்சு தரேன். இந்த மாதிரி நிறையா எனக்கு வந்து மெசேஜ் வரும். எனக்கு பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கொடுக்கணும்னு நம்மளுக்கு வந்து ஆசை தான். ஏன்னா இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து கொடுத்துட்டு வாங்குறதுன்னு தெரியாத நபர்களாக இருந்தாலும் சரி, தெரிஞ்ச நபர்களாக இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஓகேங்களா? நான் இன்றைக்கி ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் வந்து ஒரு 20,000 ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னா நாளைக்கு அடுத்த ஃபீஸ் கட்டுறதுக்கு அவன் என்ன பண்ணுவான்? அப்போது அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் வந்து நாங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம், Online Master Class. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத நான் சொல்லி கொடுத்துட்டேன் அப்படின்னா அது மூலிமா நீங்கள் லைஃப் டைம் இன்கம் பார்த்துடலாமே. என்கிட்டயோ நீங்கள் மற்றவங்ககிட்டயோ கை நீட்டி நிற்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? அப்போது இந்த இடத்துல நீங்கள் வந்து உள்ளே வந்து ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ நீங்கள் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க பார்த்துருந்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து கேட்க முடியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் லிங்க்கில் போய்ட்டு டெலிகிராமில் ஜாயின் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனல்லாம் என்கிட்ட இல்லை, டெலிகிராம் ஆப் என்கிட்ட கிடையாது அப்படின்னா ரெண்டாவது லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்ம் இருக்கும். அதில் போய்ட்டு உங்களோட இன்ஃபர்மேஷனை ஃபில் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபில் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஃபில் பண்ணி 3 to 4 டேஸ்க்குள்ள உங்களுக்கு வந்து கான்டாக்ட் வரும், கால் வரும். இது என்ன ஆப்பர்ச்சுனிட்டி, இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட் உங்களுக்கு இருக்குது. 800 பேருக்கு மேலே வந்து நல்ல ஒரு இன்கம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் இதில் வந்து ஜென்ரேட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த ஆடியோ, இந்த குரூப் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். கட்டாயமாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து நெகட்டிவாக நினச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கலாம் அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. ஓகேங்களா? All the best. Next ஒரு சூப்பரான ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி வெப்சைட் ஆப்ஸை பற்றி நம்ம வந்து சந்திக்கலாம். Thank you.